Tamil Nadu சிறுபான்மையினர் ஆணையம் ஒரு சட்டப்பூர்வமான ஒரு ஆணையம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலில் அவருடைய அறிவுறுத்தலின்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையில் பிரிவு பதினைந்து ஒன்று இரண்டு, பிரிவு பதினாறு ஒன்று இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்தினுடைய அடிப்படையில் பிரிவு முப்பது கல்வி நிறுவனங்களை நிறுவுவதற்கும் நிர்வகிப்பதற்கும் சிறுபான்மையினருக்கு உரிமை உண்டு. அனைத்து சிறுபான்மையினரும் மதம், மொழி அடிப்படையில் இருந்தாலும் அவர்கள் விரும்பும் கல்வி நிறுவனங்களை நிறுவ மற்றும் நிர்வகிக்க உரிமை உண்டு. இந்த அடிப்படையில் தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையம் முப்பத்தெட்டு தமிழ்நாட்டினுடைய மாவட்டங்களுக்கும் சென்று சிறுபான்மை மக்கள் ஒவ்வொருவரையும் இஸ்லாமியர், கிறித்தவர், சமணர்கள், பௌத்தர்கள், தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டிருக்கிற மக்களை தவிர மற்ற எந்த மொழியையும் தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழ்நாட்டில் சிறுபான்மையினர். இவர்கள் ஒவ்வொருவரையும் சந்தித்து அவருடைய கோரிக்கை மனுக்களை பெற்று எந்த கோரிக்கை மனுக்கள் ஒரு தீர்வு காண முடியுமோ அரசு துறை அதிகாரிகளோடு கலந்தாய்வு செய்து தீர்வு கண்டு கொள்கை அளவில் சிலவற்றை நாங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதை பரிந்துரையாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்துக்கு இட்டுச் செல்லுகிற பணியை செய்து கொண்டு வருகிறோம்.